அன்புறவுகளுக்கு குரல் மணக்கும் தமிழ் வணக்கத்துடன் கதை கேட்கும் நேரம் இது. பாலைவனப் புதையல் கதையின் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம். கதை கேளு கதை கேளு அழகான கதை கேளு, அழகான கதை கேளு, கதை கேளு கதை கேளு. அன்புறவுகளுக்கு வில்லியின் திட்டம் தோற்றுப்போனது. அனைவரும் வில்லியை தீட்டி மிரட்டிவிட்டார்கள். அழுது அழுது அவள் கண்கள் சிவந்து போயின. அந்த வில்லி மறுநாள் என்னிடம் வந்து, நீ சொன்னதை சாதித்து விட்டாய் சாதிக், எனது இருபத்தைந்து வருட நல்ல பெயரை கெடுத்து விட்டாய். நானும் பிள்ளையை பெற்றவள்தான். எனக்கு அறியாமல் நடந்த சம்பவம்தான் இது. நான் உனது உணவில் எதையும் கலக்கவில்லை தெரியுமா என்று சொல்லிவிட்டு மீண்டும் அழுதாள். அழுதுவிட்டு, நான் இப்பொழுதே பாகிஸ்தான் சென்று விடுவேன். ஆனால் அங்கே என்னை பார்ப்பவர்கள் எனக்கென்று யாரும் இல்லை. எனது மகளும் என்னுடன் பகை என்று சொல்லிவிட்டு அவள் சென்று விட்டாள் என்று மீண்டும் அழுதாள். நான் சொன்னேன், மனதில் நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். தவறான எண்ணம் என்றுமே மனிதர்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லாது. மற்றவர்களுக்கு நாம் நன்மையை செய்யாவிட்டாலும் யாருக்கும் மனத்தளவிலும் துரோகம் மட்டும் நினைக்கக்கூடாதுமா. மனிதர்கள் அப்படி வாழ்ந்தால் எப்பொழுதும் ஒரு குறையுமின்றி நிம்மதியாக வாழலாம். சரி, இனி உங்க வேலையை நீங்க பாருங்கள். உங்கள் வழியில் நான் வரமாட்டேன். எனக்கான எந்த வழியிலும் நீங்களும் வரக்கூடாது, குறுக்கிடக்கூடாது. இனி என் உங்களால் எனக்கு ஏதும் பிரச்சனை என்றால் பிறகு நானும் சும்மா இருக்க மாட்டேன், உங்களுக்கு பிரச்சனை செய்வேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தேன். சரியாக ஒரு மாத காலம் வரை வாழ்க்கை எனும் வண்டி எந்த கோளாறுமின்றி சரியாக மெதுவாக நகர்ந்தது. ஆனால் அதே சமயம் வில்லியின் அடுத்த கட்ட நடவடிக்கை ஆரம்பமானது.
இந்த சமயம் வில்லி போட்ட திட்டமோ முதலாளியின் கடைசி மகளை தன்னோடு கைகோர்த்து கொண்டு காயை நகர்த்த ஆரம்பித்ததுதான். சரியான கிரிமினல் அவள். குருட்டு எண்ணங்களை தன்னகத்தே கொண்டவள்தான் அந்த வில்லியானவள். அந்த வில்லியும் எங்கள் முதலாளியின் கடைசி மகள், வயது சுமார் முப்பத்தாறு இருக்கும். இருவரும் நல்ல இணை பிரியாத தோழிகள். முதலாளியின் மகள் முகத்தை பார்க்க சற்றே விகாரமாகவே இருக்கும். காரணம், அதன் உடல் வளர்ந்த அளவுக்கு அதன் மூளை வளர்ச்சி பெறவில்லை. அதிகமான உடலும் எடையும் எந்த நேரமும் எதையாவது நொறுக்கு தீனி சாப்பிட்டு கொண்டேதான் அவள் இருப்பாள். அவள் மூளையானது சதா சாப்பிடும் உணவை அரைத்து தள்ள மட்டுமே எப்பொழுதும் பரபரப்பாக இருப்பதால் மற்ற விஷயங்களை அதன் மூளையானது கண்டுகொள்வதில்லை என்பதுதான் உண்மை. ஆக அதன் நடவடிக்கையால் அனைவரும் அவளை ஒரு பைத்தியக்காரி என்றே அழைப்பார்கள். அதற்கான வரமும் வரனும் அமையாமல் திருமணமும் ஆகாமல் அந்த பெண்ணால், அந்த மகளால் அந்த வீட்டில் மேன்மேலும் பிரச்சனைகள்தான். என்ன செய்வது, பெற்ற மகள் அல்லவா, அவள் மேல் பாவப்பட்டு அதற்கு அதிக செல்லமும் என் முதலாளியின் இல்லத்தார் கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட கதாபாத்திரம்தான் எங்கள் முதலாளியின் கடைசி மகள். இந்த முறை முதலாளியின் மகளை வைத்து காயை நகர்த்த திட்டம் போட்டாள் அந்த வில்லி. முதல் கட்டமாக வழக்கத்திற்கு மாறாக எனக்கான வேலைகள் அனைத்தும் அதிகரித்தது. நேரம் கெட்ட நேரத்தில் அந்த மகள் தனது தாயுடன் தினந்தோறும் ஊரை சுற்ற வேண்டும் என்று கூறி என்னை அழைத்துச் செல்ல ஆரம்பித்தாள். முதலாளி அம்மா வண்டியிலேயே தனது மகளை திட்டும். என்ன செய்வது, பாவம் சாதிக் டிரைவர் சாப்பிடும் நேரத்தில் தூங்கும் நேரத்தில் கூட அவனை அங்கு போக வேண்டும் இங்கு போக வேண்டும் என்று அழைக்கிறாயே, அவனை தொந்தரவு செய்யாதே என்று முதலாளி அம்மாள் கூறுவாள். அவன் வாங்கும் சம்பளத்திற்கு அவன் வேலையை மட்டும் செய்யட்டும், ஏன் அவனை தொந்தரவு செய்கிறாய்? உங்களுக்கு அவனை வேலை வாங்க தெரியவில்லை, வில்லியை பாருங்கள், அது பாவம், அதற்கு நமது வீட்டில் அதிக வேலை என்று சொல்லி என்னை வாட்டி எடுக்க ஆரம்பித்து விட்டாள். நான் கோபமடைந்து சண்டை போட்டால் முதலாளியிடத்தில் எனது பெயர் கெட்டுப் போகும் அல்லவா? அந்த நோக்கம் அவளுக்கு. நான் கண்டிப்பாக கோபமடைந்து சண்டை போடுவேன் என்பதே அவர்கள் இருவரும் போட்ட திட்டம். இதை போன்றே இன்னும் நிறைய தொல்லைகள், மன உளைச்சல் எனக்கு கொடுத்தார்கள். எனது பொறுமைக்கு மேல் விஷயங்கள் அத்துமீறி போனதால் அவர்களின் திட்டத்தை நானும் தெரிந்து கொண்டேன். அதனால் எந்த விதமான பதட்டமும் அடையாமல் எனக்கே உரிய எனக்கான தகுந்த நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தேன். நான் எதிர்பார்த்த அந்த அழகிய நேரம், தருணம் அன்று மாலையே எனக்கு கிடைத்தது. தனது தாயை பார்ப்பதற்காக எனது முதலாளி அம்மாவின் மூத்த மகன் அங்கு வருகை தந்தார். அவர் நல்ல மனிதர், மனிதாபிமானம் நிறைந்தவர். எங்கள் வீட்டு தோட்டத்தை சுற்றி பார்த்து கொண்டே இருந்தார். நானும் அங்கேதான் தோட்டத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தேன். என்னை பார்த்துவிட்டு எனது கைகளை முதுகில் வைத்து என்னை தட்டி கொடுத்து என்னை நலன் விசாரித்தார். இந்த சந்தர்ப்பத்திற்காகத்தானே நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அதை எப்படி பயன்படுத்தினேன் என்பதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். இனி அந்த தகவல் அடுத்த வார தொடரில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கதை சொல்லி திருக்குறள் அன்வர் பாட்ஷா.